om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கு என்ன வேண்டும் என்பதில் நீ உறுதியாக தான் இருக்கிறாய். அதை அடைவதற்காக ஆசைப்பட்டு தானே நித்தமும் என்னிடம் வேண்டுதல் வைத்தாய். அப்படி நீ விரும்பிய வாழ்க்கையை, உனக்கான வாழ்க்கையை, உனக்கு சந்தோஷம் தரக்கூடிய வாழ்க்கையை உன்னிடம் ஒப்படைப்பதற்காக தான் என்னுடைய வேலை தொடச் சொன்னேன் என் செல்வமே. உனக்கு வேண்டியதை மனதில் நினைத்துக்கொண்டு என் வேலை தொட்டதால் இந்த வெற்றிவேல் என்பது உன் வாழ்வில் வெற்றிகளை கொடுக்க தயாராகிவிட்டது. நீ ஏற்கனவே தொலைத்ததும் போதும், உன் வாழ்வில் இழந்ததும் போதும். இனி எல்லா விஷயங்களையும் மிகச் சிறப்பாக பெற்று உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாய் வாழ வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன் என் செல்வமே. அதனால்தான் இனி நீ நிம்மதியாகவும் நிரந்தர சந்தோஷமாகவும் பொன்னோடும் பொருளோடும் வாழ்வதற்காகவே என் அருளையும் ஆசீர்வாதத்தையும் அள்ளி கொடுக்க வந்துள்ளேன். இந்த வேல் என்பது உனக்கான வெற்றி வேல், உனக்கான அதிர்ஷ்ட வேல், உனக்கான காரியங்களை சாதித்து முடிக்கப் போகிற சாதுரியமான வேல். அப்படி இருக்கும்போது இனி நீ கவலை கொள்ள அவசியம் நேருமா என்ன? நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் நீண்ட நாள் வேண்டுதல்களை பலிக்கச் செய்வதற்காக தான் இந்த வேலை தொடும்படி நான் உத்தரவிட்டேன். இப்போது நீ மகிழ்ச்சியின் எல்லைக்கே போகப் போகிறாய் என் செல்வமே. உன் வாழ்வில் அடிமேல் அடி விழுந்தாலும், வாழ்க்கையில் வாடி வதங்கினாலும், அலையில் மிதந்தாலும் இந்த முருகன் மீதுள்ள நம்பிக்கையை மட்டும் நீ விட்டுவிடக்கூடாது. உன் துன்பங்களும் துயரங்களும் இந்த வேலவனின் கண்பட்டு கரைந்து போகத்தான் போகிறது. நீ கலங்காதே என் செல்வமே. நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே உன் வாழ்க்கையை மிக அற்புதமானதாக மாற்ற நான் முடிவெடுத்துள்ளேன். இனிமேல் எல்லாமே உனக்கான விஷயங்களாகவும் நீ எதிர்பார்த்தது போலவும் அப்படியே மாறும். உன் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி உன் அருகிலேயே நான் இருந்து உனக்காக நீ நினைத்ததையெல்லாம் நடத்தி கொடுக்கப் போகிறேன். என்னை நீ எங்குமே வெளியில் தேட வேண்டாம் என் செல்வமே. உன் அருகில் உனக்குள் தான் நான் இருக்கிறேன். எப்போது பார்த்தாலும் இப்படிதான் சொல்கிறீர்கள், ஆனால் எதுவுமே சரியாக நடப்பதே இல்லை என அவநம்பிக்கையில் பேசாதே. நடக்கும் என்று நீ நினைத்தால் நிச்சயம் நடந்தே தீரும். நீ எந்த அளவு நம்பிக்கையை ஆழ்மனதில் வைத்துக் கொள்கிறாயோ அந்த அளவிற்கு உனக்கானதை நான் நடத்தி வைப்பேன். உன் வாழ்வில் இருக்கும் தொல்லைகளாலும் பிரச்சனைகளாலும் தானே மெழுகுவத்தி போல உருகுகிறாய். உன் பிரச்சனைகளை பற்றி அறிந்த நான் அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். நீ நம்பிக்கையோடு இரு என் செல்வமே. உன்னை ஒருபோதும் நான் தோற்று போகும்படி விட்டுவிட மாட்டேன். உன் முயற்சிகள் எல்லாவற்றிலும் கூடவே இருந்து உன்னை வெற்றி பெறச் செய்ய போகிறேன். ஒன்றை மட்டும் புரிந்து கொள், பொறுமை உள்ள மனிதன் நிச்சயமாக வெற்றி பெற்றே தீருவான். நீ கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. உனக்காக அனைத்தையும் நான் மாற்றுவேன். இதுவரை உன் வாழ்வில் அடைத்த கதவுகளெல்லாம் இப்போது திறக்கப் போகிறது. உன் அழகான குடும்ப கூட்டை கலைக்காமல் உன் குடும்பத்தில் இருக்கும் மனிதர்களுக்கெல்லாம் என்ன வேண்டுமோ, யார் எதை எதிர்பார்க்கிறார்களோ அதை அவர்களுக்கே முடித்து தரப்போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையை கலைப்பதற்கு யார் என்ன திட்டம் போட்டாலும் அதை தொடர விடமாட்டேன் என் செல்வமே.
உனக்கு துணையாக இருக்கும் நான் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நடத்தி முடிப்பேன். நீ நினைத்ததையெல்லாம் உனக்கு கொடுக்க போகிறேன். இனிமேல் உன் வாழ்வில் நல்லது மட்டும்தான் நடக்கும். ஒரு விஷயத்தை நீ ஒரு முறை யோசித்தால் அது ஆசை, இருமுறை யோசித்தால் அது கனவாகவும் மாறி அதுவே உன் லட்சியமாகவும் மாறிவிடும் தானே. அப்படி நீ பலமுறை உன் மனதில் நினைத்து நினைத்து எதிர்பார்த்த ஆசைப்பட்ட விஷயங்கள் தானே இப்போது உன்னுடைய லட்சியமாகவும் மாறிவிட்டது. எனக்கு தெரியும், அந்த லட்சிய பயணத்தை நீ நிறைவேற்றிக் கொள்வதற்கும் அதை ஆசையாய் அடைவதற்கும் உனக்கு வழிகாட்டலாய் நானே வரப்போகிறேன். நீ வெற்றிக்காக போராடும் போது சில அவமானங்களும் தடைகளும் வருவது சகஜம்தானே. ஆனால் நீ ஏன் உன் முயற்சியிலிருந்து பின்வாங்க வேண்டும்? எல்லாவற்றையும் கடந்து நீ வெற்றி பெறுவதற்கு நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். உனக்கு பிடிக்காத ஒன்றை உன் கையில் கொடுத்து விட்டேனே என வருத்தப்படாதே. ஒரு சில விஷயங்களை மட்டும் பார்த்துவிட்டு இது உனக்கு ஒத்து வராது, சரி வராது, உனக்கு பிடிக்கவில்லை என எதையும் யாரையும் ஒதுக்கிவிடாதே என் செல்வமே. நான் இப்போது கொடுத்ததெல்லாம் உனக்கானதுதான். இதை கூடிய விரைவில் காலம் உனக்கு உணர்த்தியே தீரும். உனக்கு கிடைத்த விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் அமைந்த விஷயங்களையும் உன் வாழ்க்கை துணையையும் நேசித்து எப்போதும் எல்லாருக்கும் அன்பை மட்டும் பரிசாக கொடு. உன் வாழ்வில் உனக்கான நல்லதை நடத்தி முடிக்க நான் தயாராகிவிட்டேன். உனக்கு சில வழிகள் கூட காட்டாத பாதையை கூட உன் வாழ்க்கையில் நான் காட்டுவேன் என் செல்வமே. வாழ்க்கை என்பது எல்லாருக்குமே நினைத்தது போல அமைந்து விடுமா என்ன? உன் வாழ்க்கையிலும் எத்தனையோ விஷயங்கள் மாறி மாறி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. வழி மாறி போனால் வாழ்க்கையும் மாறி போய்விடும். புரிந்து நடந்து கொள். எல்லா விஷயங்களையும் உனக்கு சரி செய்து உன்னை நேசிக்கக்கூடிய மனிதர்களுக்கு அன்பையும் பாசத்தையும் நீ கொடுக்கும்படி பூவாக உன்னை மாற்றப் போகிறேன். நீயும் நறுமணம் வீசக்கூடிய மலராக இருந்து உன் வாழ்க்கையை மலர வைத்து மற்றவர்களுக்கும் சந்தோஷத்தை கொடு. உன்னை அழிக்க நினைப்பவர்களுக்கு முள்ளாய் இருந்து குத்திவிடு என் செல்வமே. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். யாராக இருந்தாலும் ஒரு அளவுதானே பொறுக்க முடியும். யார் உன்னை அழிக்க நினைத்தாலும் அவர்களுக்கு நான் யார் என்பதை காட்டுவதற்காக நானே களமிறங்கி விடுவேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை மற்றவர்களுக்கு உணர்த்துவதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. மற்றதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். நீ போகும் பாதையில் உன்னுடைய வாழ்க்கையில் பல மோசமான மிருக குணம் கொண்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் நீ யாரை கண்டும் எதை கண்டும் அஞ்ச வேண்டாம். தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கு பின்னாடிதான் உனக்கு துணையாய் நான் வருகிறேன் அல்லவா?
இப்போது உன் வாழ்வில் சில மோசமான சூழ்நிலைகளை இருக்கிறது. அதை நீ சந்தித்து கொண்டு சமாளிக்க முடியாமல் திணறுகிறாய் என்பது எனக்கு தெரியும். அதனால்தானே உனக்கான நல்ல நேரத்தை வரவழைத்து நீ ஆசைப்பட்டதை அடைவதற்காக இந்த வேலை உன் கண்களில் காட்டியுள்ளேன். இந்த வேலை தொட்டதின் பலனாக நீ இப்போது அனைத்து ப பழைய விஷயங்களையும் மறந்து புது வாழ்க்கையை சந்தோஷமாய் முகமலர்ச்சியோடு மனக்குளிர்ச்சியோடு வாழப்போகிறாய். நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? மற்றவர்களை அன்பால் மகிழச் செய்வதுதான் ஒருவன் பெற்றிருக்க வேண்டிய பாக்கியங்களிலெல்லாம் மேலான பாக்கியம். நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. இனி என்ன செய்ய வேண்டும், எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு என் செல்வமே. நீ மனிதனாக வாழ்ந்தால் நீதான் கோவிலுக்கு போய் வழிபட வேண்டும். ஆனால் நீ நல்லது செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக புனிதனாக இருந்தால் உன்னையே கோவிலாக மாற்றி உனக்குள் உன்னப்பன் முருகன் நான் வந்து குடியேறுவேன். உன்னை உண்மையாக நம்புபவர்கள், உன்னை முழுமையாக நம்புபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் பொய் சொல்லவோ ஏமாற்றவோ வேண்டாம் என் செல்வமே. ஏனெனில் நம்பியவர்களுக்கு துரோகம் செய்வதென்பது மிக மோசமான வலியை அவர்களுக்கு கொடுக்கும். நான் என்ன சொன்னாலும் அது உனக்கு புரியாது. ஆனால் உன்னை யாராவது நம்ப வைத்து ஏமாற்றினால் அது நிச்சயமாக உனக்கு வலியையும் வேதனையையும் கொடுத்தே தீரும் என்பதை புரிந்து கொள். எப்போதுமே உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன் வாழ்வில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே உன் கவனம் இருந்தால் போதும். உன்னை நோக்கி விமர்சனம் செய்பவர்களும் நீ அழிய வேண்டும் என கல்லெறிபவர்களும் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் ஓய்ந்து போய் உன்னை விட்டு விலகி போய்விடுவார்கள். உனக்கு செய்யும் தீங்குகளையும் தவறுகளையும் கூட நிறுத்தி கொள்வார்கள் என் செல்வமே. நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். யார் என்ன செய்தாலும் எனக்கு கவலை இல்லை என யாரையும் கண்டுகொள்ளாமல் உன் லட்சியத்தை அடைவதில் மட்டும் கவனமாய் இருந்துவிடு. நீ உண்மையாக இருப்பதால் இந்த ஊரே உன்னை பகையாளியாக நினைப்பார்கள். ஆனால் பொய் பேசி புறம் பேசி நடிப்பவர்களையும் பொய்யாய் சிரித்து பேசுபவர்களையும் இந்த உலகமே நல்லவர்கள் என்று சொல்வார்கள். என்ன நடந்தாலும் நீ கவலைப்பட வேண்டாம்.